ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் முக்கியமாக பார்க்க போகிறது வசந்த கால வாழ்க்கை. வசந்த கால வாழ்க்கைனா என்ன, அதை நம்மளால் வாழ்ந்திருக்கோமா அப்படின்னா கண்டிப்பாக eighty ninety two thousand kids வரைக்குமே உள்ள குழந்தைங்க எல்லாருமே கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. அப்போல்லாம் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி தான். சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை, இப்படி ஒரு ஒரு கூட்டு குடும்பமாக தான் வாழ்ந்தோம். இப்போ எங்களுடைய சின்ன வயசுல எல்லாமே நாங்கள் ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. அப்போ அந்த வசந்த கால வாழ்க்கையெல்லாம் கிடச்சிச்சானா கண்டிப்பாக கிடச்சிச்சு. எதெல்லாம் நம்ம வசந்த கால வாழ்க்கைன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் நீங்கள் கூட உங்களுடைய ஃபேமிலி நீங்கள் இருந்திருக்கலாம். நீங்கள் சின்ன வயசில் உங்களை ஞாபகப்படுத்தி பாருங்களேன். நீங்கள் வளர்ந்து வந்த விதங்கள், நீங்கள் பெரியவங்கள்ட்ட காட்டின மதிப்பு மரியாதைகள், உறவுகளிடம் காட்டக்கூடிய அன்புகள், இப்படி எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அப்போ உள்ளது எல்லாமே இப்போ இருக்கான்னா அது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த வசந்த கால வாழ்க்கை ஒவ்வொருத்தருமே இனிமேல் கொண்டு வர முடியும். ஆனால் அந்த எயிட்டி நைன்டி டூ தௌசண்ட் கிட்ஸில் இருந்த மாதிரி இனிமேல் வருமானா கண்டிப்பாக ரொம்ப அபூர்வங்க. இப்போ நாங்கள் சின்ன பிள்ளைலாம் இருக்கலாம், அப்போ ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படின்னாலே பயங்கரமாக தடபுடலாக இருக்கும். அப்போ உறவினர்கள்லாம் எல்லாரும் வந்துடுவாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடியே வந்துடுவாங்க. ரொம்ப கலகலப்பாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப பேசி சிரிச்சுக்கிட்டு அவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போல்லாம் பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்கலாம். அப்பவும் பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் அந்த பிரச்சனையிலையும் வாழ்க்கை சந்தோஷமாக போச்சுங்க. அதே மாதிரி ஒரு வெளியூருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எல்லாம் பஸ்ஸில் தான் போவோம். அப்போ நம்மளாம் பஸ் ஏற போனோம்னா முதல்ல என்னன்னு பார்ப்போம். பஸ்ஸில் ரேடியோ இருக்கா, எஃப்எம் இருக்கா, டேப் ரெக்கார்ட் இருக்கா அப்படின்னு பார்த்து தான் பஸ் ஏறுவோம். ஏன்னா அந்த இளையராஜா சாங்கு, அந்த மெலோடியஸ் சாங்லாம் நிறைய போடுவாங்க. அது கேட்கவே காதுக்கு இனிமையாக இருக்கும். நம்ம குடும்பத்தோட எல்லாரும் ஃபேமிலியோட போவோம். இப்போ எங்கெல்லாம் சின்ன பிள்ளைய நாலஞ்சு பேர் சேர்த்துக்கிட்டு அப்பா இல்லை உறவினர்கள் யாரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு பஸ்ஸில் போவாங்க. அந்த பாட்டெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்து கேட்டுட்டு போவோம். அந்த இனிமையான கா சாங்லாம் காதில் கேட்டுக்கிட்டே இருப்போம். இது மட்டுமா, இப்போ வெளியூர் பயணம் போகிறோம்ல, இப்போ எடுத்துட்டு நம்ம காரில் போகிறோம்ல, அப்போல்லாம் எப்படின்னா காரில் போக மாட்டோம், எல்லாருமே பஸ்ஸில் தான் போவோம். பஸ்ஸில் போனால் என்ன பண்ணுவாங்க, அந்த எல்லாரும் வீட்டில் சேர்ந்து எலுமிச்சை சாதம், புளிச்சாதம், இப்படி வெரைட்டி ரைஸாக செஞ்சு பார்சல் பண்ணி ஒரு பேக் எடுத்து அப்படியே கொண்டுட்டு போவாங்க. அது ஒரு சந்தோஷம்.
இது மட்டுமா? இப்ப ஒரு பொங்கல், ஒரு தீபாவளி அப்படின்னா அந்த அத்தை வீட்டுக்கு போறது, மாமா வீட்டுக்கு போறது, ஒரு ஐயா வீட்டுக்கு போறது, ஒரு சித்தப்பா வீட்டுக்கு போறது, இப்படின்னு அந்த லீவு நாட்கள்ல அவங்க வீட்டுக்கு போவோம். அப்போ அது ஒரு சந்தோஷம். எப்போ காலாண்டு லீவு, அரையாண்டு லீவு, முழாண்டு லீவு, இந்த மாதிரி லீவுகள் வரையில அவங்க உறவினர்கள் வீட்டுக்கு போவோம். அதுவும் அப்போ ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சுற்றுலா போற மாதிரி. ஏன்னா அன்னைக்கு தான் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல தேட்டருக்கு போவோம். அப்பதான் இந்த படம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்ப எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்கையில அப்ப அதுல ஒரு சந்தோஷம். இது மட்டுமா? இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம போன்ல எல்லாம் மெசேஜ் போறோம்ல, ஹாய் how are you அப்படின்னு. அப்பெல்லாம் அப்படி இல்லை. ஒரு பக்கத்து ஊர்ல இருக்கலாம், ஒரு பக்கத்து மாவட்டத்தில் இருக்கலாம், இல்லை நம்ம மாநிலத்தில் ஏதோ ஒரு க ஒரு இடத்துல வைக்கலாம், இல்லை உறவினர்கள் யாரோ வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா ஒரு லெட்டர் ஒன்று வாங்குவோம். அன்புள்ள அம்மா அப்பா அவர்களுக்கு, அன்புள்ள காதலி அவர்களுக்கு, அன்புள்ள நண்பர் அவர்களுக்கு, அன்புள்ள மாமா அத்தை அவர்களுக்கு, இங்கு எல்லாரும் நலம், அங்கே நலமறிய ஆவல் அப்படின்னு எல்லாருமே அவங்க அவங்க சொந்தமா கைப்பட லெட்டர் எழுதுவோம். மாசத்துல ஒரு லெட்டர், ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு லெட்டர், அந்த மாதிரி லெட்டர் அனுப்பையில அது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்ப இதுதான் வசதிகள். இது மட்டுமா? பொங்கல் வாழ்த்து சொல்றது, ஒரு தீபாவளி வாழ்த்து சொல்றது, எல்லாமே கடையில போய் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போய் அந்த நமக்கு பிடிச்ச ஆக்டர்ஸ் படம் போட்ட ஒரு அந்த கிரீட்டிங்ஸ் கார்டு இருக்கு, அதை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன உறவு முறையோ அதுக்கு ஏற்ற மாதிரி அன்புள்ள அந்த உறவுகளை போட்டு ஒரு மிஸ் பண்ணி அனுப்புவோம். அப்போ அது ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம்ல, அந்த முத நாள் பார்த்தா சாம்பார், ரசம், பொரியல் எல்லாம் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கும் பாருங்க. அந்த மீதியை அடுத்த நாள் எல்லாம் ஒன்னா மிக்ஸ் பண்ணி சுண்ட சுண்ட வத்த விட்டு வத்த விட்டு ஒரு கஞ்சி போட்டு சாப்பிடையில அந்த எல்லாரும் உட்கார்ந்து உட்கார்ந்து சாப்பிடல, அதுல கிடைக்கும் பாருங்க ஒரு சுகம், அப்படித்தான் இருக்கும். இது மட்டுமா? இப்ப நம்ம எழுத்த மாதிரி வீட்டுக்காரங்க, எழுத்த மாதிரி பெரியவங்க யார் இருந்தா அவங்களுக்கும் பயப்படுறது, ஒரு மாமா அத்தைக்கு பயப்படுறது, ஒரு சித்தப்பா பெரியப்பாவுக்கு பயப்படுறது, இப்படி நம்ம எல்லாமே உடைய வாழ்க்கையும் பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் கழிஞ்சிடும். அப்படித்தான் நம்ம வளர்ந்து வந்தோம். இன்னும் இது ஒரு படி மேலே போனோம்னா, ஒரு காலையில எந்திரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஈவினிங் படுக்க போறதா இருக்கட்டும், நமக்கு வீட்டில் உள்ள பெரியவங்க இருக்காங்க, அவங்க அந்த ஒரு சிந்தனை கதைகள், சிந்தனை கருத்துக்கள், அது நல்லா புரிய வைக்கிற மாதிரி பாட்டி தாத்தா அவ்வளோ ஒரு கதைகள் சொல்லுவாங்க. நம்ம வளர்ந்து வந்த விதங்கள்லாம் வேற. இதுக்கு மேலே என்ன ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா, உறவுகள் எல்லாரும் வந்திருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு மரக்கட்டில் கொடுத்து ஒரு கயிறு கட்டில் கொடுத்து ஓரமாக படுக்க வச்சுட்டு வீட்டில் உள்ள சின்ன குட்டீஸ்கள்லாம் பாயில் நெட்டை பாய் விரித்து அது நெட்டுக்க படுத்திருப்போம். அப்போ அது ஒரு சந்தோஷம். அப்போ இந்த மொபைல் கிடையாது, சோசியல் மீடியா எதுவும் கிடையாது. சொந்த கதை, சோக கதை, எல்லா கதையும் ஒரு இடத்துல பேசி அதில் ஒரு பிரச்சனையும் உருவாகும். என் குழந்தைய பார்த்துக்கல, அந்த குழந்தைய பார்த்துக்கல, இந்த குழந்தைய பார்த்துக்கல, இப்படி ஒவ்வொரு குழந்தைகளை விட்டு ஒரு பிரச்சனை வரும். ஆனால் பிரச்சனைகள் வந்தாலும் அதை அப்பவே சால்வ் பண்ணி ஒரு மகிழ்ச்சிகரமாக குடும்பத்தை நடத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை வாழ்க்கையே பிரச்சனையாத்தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் வசந்த காலம் வேண்டும்னா கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கு. வசந்த காலத்தை திரும்ப நினைவுபடுத்தி எல்லோரும் சந்தோஷமாக வாழலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.